இந்த ஜின் அப்படிங்கிறது ஆரம்ப காலத்துல எதுக்கெல்லாம் பயன்படுத்துனாங்க, இப்போ எந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் பயன்படுத்திட்டு இருக்காங்க, இதுலயே ஏதாவது முன்னேற்றங்கள் இருக்கா?
கண்டிப்பாம்மா. அது ஆரம்ப காலத்தில் இந்த மன்னர்கள் எல்லாம் நிறைய உலகத்தை அந்த இதை ஆள்றதுக்கு எல்லாத்துக்குமே மன்னர் காலத்திலிருந்து இது பயன்படுத்தப்பட்டது. ஒரு ராஜதந்திரத்துக்காக, ராஜ வசியத்துக்காகவும், ஒரு பெண்கள் வசியத்துக்காகவும், ஆண்கள் வசியத்துக்காகவும் இந்த மாதிரி வந்து பல விஷயங்களுக்கு இது பயன்படுத்தப்பட்டது.
ம். ம். ம்.
இப்போ இந்த காலத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த அதிர்ஷ்டங்கள் இப்போ நிறைய பேர் வந்து எல்லாருமே முன்னுக்கு போகணுன்னா உழைக்கிறாங்க தான், யாரும் வந்து உழைக்காமல் இல்லை. ஆனால் எல்லாராலையும் முன்னுக்கு போக முடியல.
ம்.
ஒரு வாய்ப்பை தேடுறாங்க, ஒரு சினிமா துறையிலையோ இல்லை வேறு ஏதாவது வேலை ப்ரொமோஷனோ, ஒரு ஹை ப்ரொமோஷனில் போகிறதுக்கு கவர்மெண்ட்டோ ப்ரைவேட்டோ எதுலையாவது ஒன்று முன்னுக்கு போகணுன்னு பார்க்குறாங்க. முடியாதவங்க இந்த ஜின்ன பயன் வணங்குறவங்களுக்கு டக்குன்னு உடனடியாக அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும்.
ம்.
அதே மாதிரி நோய் நொடியில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இப்போ வந்து இறைவனால் வந்து இறைவன்கிட்ட போகாதவங்க யாருமே கிடையாது.
ம்.
எல்லாரும் போகிறாங்க. எல்லாருக்கும் கஷ்டம் தீர்ந்துடுதா? இப்போது நீங்களே ஒரு இடம் பணம் கொடுக்குறீங்க, அதை போய் திருப்பி வாங்க போனால் நம்மளே மிரட்டுறான். இன்றைக்கி இந்த காலத்தில் ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம் கூடயே பழகுறாங்க.
ம். ம்.
10 வருஷம் 20 வருஷம் ஒன்றா பழகுறாங்க.
ம்.
நம்பிக்கை துரோகம் நிறைய நடக்குது. அந்த கடவுள் வந்து நம்ம படைக்கும் போதே ஒரு நல்லவனாக படைக்க வேண்டியது தானே, அவங்கள ஏன் கெட்டவனாக படைக்கிறாங்க?
ம். ம்.
சரிங்களா?
ம்.
அந்த மாதிரி வந்து எல்லார்கிட்டையுமே இருந்து இறைவன் கடவுள் காப்பாற்றப்படலை. ஏன்னா ரெண்டு பேருமே தேவைன்னு நினைக்கும் கடவுள்.
ம். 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 ம்.
ஆனால் ஜின் அப்படி இல்லை.
ம்.
பாதிக்கப்பட்டது யாராக இருந்தாலும் உடனடியாக, யாராக இருந்தாலும் உடனடியாக அதுக்கு பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்குமா.
ஓகே. இது பார்த்திபன் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து ஜின் பார்த்திபனா எந்த காலகட்டத்தில் மாறினாரு? எது வந்து இதுதான் என்னுடைய வழி, ஜின்னுடைய பாதையில தான் நான் போகணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எப்போ எடுத்தீங்க சார்?
எதுவுமே யாருமே எப்பவுமே எல்லாருமே உங்களை கூடமா நீங்கள் கூட பிறக்கையில் இதுதான் வரணும்னு நினச்சிருக்க மாட்டீங்க.
ம். ம்.
புரியுதுங்களா? எல்லாருக்குமே அது கால நேரங்கள் வந்து அமையிறது அமைஞ்சிரும்.
ம்.
இப்போ எப்படின்னா, பக்கத்து வீட்டில் பாய் இருந்தார், நான் சின்ன வயசில் விளையாடிட்டு இருப்பேன், போயிட்டுருப்பேன். அவர் வந்து என்ன பண்ணுவார், இது வேலைன்னு கூட எனக்கு தெரியாது, மாந்திரிகம்னா என்னென்னு கூட தெரியாது.
ம். ம்.
அவங்க கூப்பிட்டா கூட மாட போய் எடுத்து கொடுப்பேன், வைப்பேன், இப்படி வாங்குவேன், ஏதாவது சொன்னால் செய்துட்டு கிடப்பேன்.
ம்.
அது நான் காலப்போக்கில் அது எனக்கே அது தொழிலாக ஆகிப்போச்சு.
ம்.
இது வந்து இப்படி தான் அமையணும்னு அது அமைப்பில் ஏதி இருந்தால் ஒன்றும் மாற்ற முடியாது.
ம். ம்.
இதுக்காக சும்மா சொல்லக்கூடாது, நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன், எனக்கு அந்த வேலை இதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படியெல்லாம் கிடையாது.
ம். ம்.
இருந்தேன், அவர் கூடயே இருந்தேன், கற்றுக்கிட்டேன், வேலைக்கு வந்தேன். இதில் எந்த ஒரு வேலையும் கற்றுக்க கஷ்டம் இருக்க தான் செய்யும். சரிங்களா?
ம்.
அதை வந்து நான் கஷ்டப்பட்டேன், நான் யாருக்காக கஷ்டப்பட்டேன், எனக்காக தான் நான் கஷ்டப்பட்டேன்.
ம்.
அதை வந்து மக்களுக்கு சேவை செய்கிறோம். அது சேவை என்ன சும்மாவாக செய்கிறோம்?
ம்.
அதுக்குண்டானது நமக்கும் வாங்குகிறோம், போகிறோம், கொள்கிறோம். அதனால் வந்து நம்ம உழைக்க முன்னுக்கு போகிறதுக்காக நம்ம கஷ்டப்பட்டதை அதை வெளியே சொல்ல தேவையில்லை.
ம்.
ஜின்னு பயணிச்சுக்கிட்டே வந்தாக்கா அது கண்டிப்பாக நம்மளை விடாது.